வணக்கம் உறவுகளே. இந்த பார்வை எதற்காகவென்றால், இப்பொழுது பாகிஸ்தானிற்கும் இந்தியாவிற்கும் முறுகல் நிலை, மோதல் நிலைமை இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அஹ், இந்திய விமானப்படையினர் பாகிஸ்தான் எல்லைக்குள் போய் தாக்கியிருக்கிறார்கள் முகாம்களை, தீவிரவாத முகாம்களை. இந்த பின்னணியில், இந்த பாகிஸ்தான் இந்திய முறுகலின் பின்னணியில் கனடா டொரண்டோவில் ஏற்பட்ட அதிர்வலைகள் என்ன என்பதை பார்க்க போகின்றோம். அதாவது டொரண்டோவில் அண்மைய நாட்களுக்கு முன்னர், சில ஒரு சில நாட்களுக்கு முன்னர் டொரண்டோவிலே வந்து காலிஸ்தான் கொடியை, அதாவது காலிஸ்தான் என்பது யார் என்பது உங்களுக்கு தெரியும். காலிஸ்தான் பிரிவினை பிரிவினைவாதிகள் என்று சொல்லப்படுவது இந்தியர்களால், அஹ், மற்றவர்களால் காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் என்று இந்தியர்களால் சொல்லப்படுவது. இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தில் இருந்து தங்களை தனி நாடாக கோருகின்ற, காலிஸ்தான் என்ற தனிநாட்டை கோருகின்ற அவர்கள்தான், அதாவது சிங் அஹ், பஞ்சாபியர்கள். அவர்கள் வந்து அள்ளு கொள்ளையாக கனடாவினுடைய ஒன்டாரியோ மாநிலத்தின் டொரண்டோ நகரத்திலே பெரிய தெரு ஊர்வலம், வாகன பேர் அணி ஊடாக சென்றிருக்கிறார்கள். காலிஸ்தானுடைய கொடியை, தங்களுடைய அஹ், அங்கீகரிக்க வேண்டும் என்று கோரப்படுகின்ற கொடியை பிடித்து கொண்டு வாகன பேரணிகள் பெரும் மக்கள் தொகையிலே இடம்பெற்றிருக்கிறது. இது ஒரு சில அதிர்வலைகளை கனடாவிலே ஏற்படுத்தி இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் முருகல் நிலையும் மோதல் நிலையும் உங்களுக்கு தெரியும். இந்தியாவினுடைய ஆம், பஹல்கம் பகுதியிலே வந்து சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு, இந்தியர்கள் ஆ, தீவிரவாதிகளினால் சுட்டுக் கொல்லப்பட்டமைக்கு பழி தீர்க்கும் முகமாக ஆ, தீவிரவாதிகளின் இலக்குகளை இந்திய விமானப்படைகள் சென்று அழித்திருந்தன. அந்த நிலைகளில் இந்த டொரண்டோவிலே நடைபெற்ற இந்த காலிஸ்தானியர்கள் என்று சொல்லப்படுகிற பஞ்சாப் மாநிலத்தை பிரிவினவாதிகள் வந்து அவர்களுடைய கொடிகளோடு இந்தியாவுக்கு எதிரான கோஷத்தை இட்டு ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். முக்கிய கோஷம் என்னவென்றால், கனடாவிலே வாழ்கின்ற எட்டு லட்சத்திற்கும் அதிகமான இந்துக்களை கனடாவை விட்டு வெளியேற்று அரசாங்கமே, கனடா அரசாங்கமே என்று அறைகூவல் விட்டிருக்கிறார்கள், ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். இதனுடைய விளைவுகள் என்னவாக இருக்க போகின்றது என்பது தெரியாது. இந்துக்களை, எட்டு லட்சத்துக்கும் அதிகமான இந்துக்களை வெளியேற்று என்று, வெளியேறு வெளியேற்று என்று பேரணி, வாகன பேரணி தொடக்கம் காலிஸ்தான் கொடியோடு அவர்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்திருக்கிறார்கள். இந்த பேரணியிலே ஜெய் வெளிவிவகார இந்தியனுடைய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர், மோடி உட்பட்ட அஹ், அமைச்சர்கள் ராஜதந்திரிகளை கூண்டுக்குள் அடைத்து வைத்திருப்பது போல, கைதி போல வாகன பேரவணியிலே கொண்டு சென்றார்கள். மோடி அவர்கள் ஜெய்சங்கருடைய போட்டோக்களை போட்டு அவர்களை அஹ், வந்து ஒரு கேலிக்கு அஹ், கேலிக்குட்படுத்தும் விதமாக அவர்கள் ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டிருந்தார்கள். அதுபோல காலிஸ்தானிய முக்கிய அஹ், நபர்களையும் வந்து காட்சிப்படுத்தி இருந்தார்கள். இது அதிகமாக இந்தியர்கள் வாழுகின்ற ஒரு நாடு. இதிலே ஆரம்பத்திலே இருந்தே பஞ்சாபிகள் வந்து இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்திலே இருந்து இங்கு குடியேறி விட்டார்கள். அவர்களுடைய உங்களுக்கு தெரியும், அவர்கள் பல எம்பி பதவிகள், அமைச்சு பதவிகளை வகிக்கிறார்கள். எங்கெல்லாம் இந்த இந்த இந்தியாவுடைய அனைத்து மாநிலங்களிலும் வியாபித்திருக்கிறார்கள் பஞ்சாபிகள். அந்த வகையிலே இந்த போராட்டம் என்பது இந்தியாவுடைய அனைத்து மாநிலங்களிலும் இருந்து இங்கே வாழ்கிறார்கள் இந்துக்களாக. தனியே இந்துக்கள் இந்தியாவிலிருந்து மட்டும் வரவில்லை, ஈழத்திலிருந்து இருக்கிறார்கள், மலேசியா, சிங்கப்பூர், வெவ்வேறு நாடுகளிலே இருந்தெல்லாம் இந்துக்கள் இங்கே இருக்கிறார்கள். ஆகவே இவர்களுடைய கோஷம் என்னவென்றால் எட்டு லட்சம் இந்துக்களையும் இந்த கனடாவை விட்டு வெளியேற்று என்ற ஆர்ப்பாட்டம். இது இந்தியாவிற்கும் கனடாவுக்கும் மீண்டும் ஒரு முறை ராஜதந்திர முறுகலை இந்த நிலைமையிலே ஏற்படுத்த இருக்கிறது. முதலும் ராஜதந்திர முறுகல் வந்ததா என்றால் ஆம், ஒரு தடவை அல்ல, இரு தடவை அல்ல, தொடர்ச்சியாகவே ராஜதந்திர முறுகல் வந்திருக்கின்றது. அதாவது கடந்த வருடம் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது வான்கூவரிலே வந்து ஒரு காலிஸ்தான் பிரிவினைவாதிக்கு முக்கியஸ்தர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னணியிலே பிரதமர் அவர்கள், அப்பே அப்பத்திய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பாராளுமன்றத்திலேயே இந்த கொலைக்கும் இந்திய புலனாய்வுக்கும் இந்திய புலனாய்வுக்கும் சம்பந்தம் இருப்பதாக வெளிப்படையாக பேசியிருந்ததில் இருந்து இரு நாடுகளுக்கும் இடையில் ராஜதந்திர பிளவு ஏற்பட்டதை தொடர்ந்து இந்தியா இந்த கனடாவிலே இருக்கிற இந்தியாவிலே இருக்கிற உயர்ஸ்தானிகர் கனடா கனடா உயர்ஸ்தானிகரை வெளியேற்றும்படி பணித்தது. அதுபோல கனடாவும் இந்தியாவினுடைய உயர்ஸ்தானிகளை வெளியே வெளியே அதிகாரிகளை வெளியேற்ற ராஜதந்திர முறுகல் நிலை உச்சத்தை தொடர்ந்தது. அதுபோல அதை அடுத்ததாக இந்திய மாணவர்களுடைய விசாக்கள் வேறு விசாக்களில் இறுக்கங்கள் ஏற்பட்டது இந்த ராஜதந்திர முறிவுக்கு பின்னர். அதற்கு முன்னரும் என்ன ராஜதந்திர முறிவு ஏற்பட்டதென்றால், காலிஸ்தானியர்களுடைய போராட்டத்திலே இந்த பஞ்சாப் மாநிலத்தினுடைய பெரும்பாலும் சீக்கியர்கள், இந்த சீக்கியர்கள் தான் இந்த பஞ்சாப் மாநிலத்தை வந்து காலிஸ்தானாக பிரகடனப்படுத்திய கோருகின்ற பிரிவினைவாதிகள் இங்கே வந்து கனடாவிலே அள்ளுகொள்ளையாக பெருகி பிரிவினைவாதம் கோருகிறார்கள். அந்த அவர்களுடைய கடந்த ஆண்டு போராட்டங்களிலே வந்து இந்தியாவின் சுதந்திர தினத்தை ஒட்டி நடைபெற்ற போராட்டங்களிலும் இந்த சீக்கிய பொற்கோவிலை வந்து இராணுவத்தினர் உள்சென்ற அந்த நிகழ்வையும் அந்த மையமாக கொண்ட பேரணியிலே இந்திரா காந்தி அம்மையாரை சு ஒரு சீக்கியன் சுடுவது போல, அந்த சுட்டுக்கொண்ட சீக்கியர் போல சிலை அமைத்து அதை வாகன பேரணியாக கொண்டு சென்றார்கள். இந்த நிகழ்விலும் ஒரு ராஜதந்திர முறுகல் ஏற்பட்டது. இது எல்லாமே கனடா அனுமதிக்கிறது என்று அவர்கள் ராஜதந்திர முறுகல் ஏற்பட்டது. ஆனால் கனடாவின் பதில் எவ்வாறு இருந்ததென்றால், இது வந்து அனைத்து கருத்து சுதந்திரத்துக்கும் உரிய நாடு, ஆகவே நாங்கள் அதை ஒன்றும் செய்ய முடியாதுன்றது போல தோரணையாக இருந்தது. இந்த பின்னணியில் இந்த இரண்டு ராஜதந்திர முறிவு முன்னான நடவடிக்கைகளுக்கு பின்னால் இப்பொழுது காலிஸ்தானியர்கள் இந்த பாகிஸ்தான் இந்தியா மோதலை தொடர்ந்து இப்பொழுது அவர்கள் டொரண்டோவிலே ஒன்று கூடி பல்லாயிரக்கணக்கில் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் இந்துக்களை வெளியேற்றும்படி. ஆகவே இது எந்தளவு தூரம் கனடா இந்தியாவினுடைய ராஜதந்திரத்தில் அடுத்த சிக்கலை கொண்டு வரப்போகின்றது என்பது தெரியாது. ஏனென்றால் இப்பொழுது இந்தியாவுக்கு இருக்கின்ற இந்த இக்கட்டான நிலைமையிலே அமெரிக்கா, இஸ்ரேல், ரஷ்யா, பிரான்ஸ் போன்ற அதிபர்கள் ஆதரவுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலே கனடாவில் இப்படியான போராட்டங்களை அனுமதிப்பதன் மூலம் இது ஒரு ராஜதந்திர சிக்கலை உருவாக்கிவிடும் என்றுதான் ராஜதந்திரிகள் மட்டத்திலே பார்க்கப்படுகிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த எட்டு லட்சம் இந்துக்களை வெளியேற்றுகிறது என்பது கருத்து சுதந்திரத்துக்கும் அப்பாற்பட்டது. அது ஒரு இனத்தின் மீதான, இன்னும் ஒரு இனத்தின் மீதாக ஒரு வசைபாடுகின்ற ஒரு கோபத்தை உண்டு பண்ணுகிற சொற்பிரயோகங்கள் அது இந்திய கனடா டொரண்டோ மாநிலத்திலே நடைபெற்றிருக்கிறது. பார்ப்போம் கனடாவினுடைய எதிர்வினையாற்றல் என்ன, இந்தியாவினுடைய எதிர்வினையாற்றல் என்ன, ராஜதந்திர முறுகல்கள் சிக்கல்கள் மீளவும் ஏற்படுமா, காலிஸ்தான் இந்த பிரிவினைவாதிகளுக்கும் இந்தியாவுக்கும் இந்த கனடாவுக்கும் இடையிலான இந்த முறுகல் நிலைகள், இந்த தொடர் இடைத்தொடர்புகள் எவ்வாறான நிலைமைகளை எதிர்காலத்தில் ஏற்படுத்தும் என்று தெரியாது. பார்ப்போம், பொறுத்திருந்து பொறுமையாக அவதானிப்போம். அரசியல் விமர்சனங்கள், பொருளாதாரம் மற்றும் ஆன்மீகம் மற்றும் வேறு விடயங்களை நீங்கள் இந்த சேனலினூடாக நீங்கள் உற்று நோக்கலாம் உடனுக்குடன். ஆகவே தொடர்பில் இருங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அன்பாக வேண்டிக் கொள்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை தாருங்கள். இந்த வீடியோக்கள் சிலது நீளம் கூடவா இருக்கலாம், குறைவாக இருக்கலாம், கதைக்கிற விதங்கள், உங்களுடைய அன்பான கருத்துக்களை தாருங்கள். மீண்டும் தொடர்பிலே இருங்கள். நன்றி, வணக்கம்.